பண்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை பிரியமான தேவ பிள்ளையே. ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மீறுதலை விட்டு நாம திரும்பும் போதுதான் கர்த்தர் வரப்போறாரு. இன்னொரு வசனம் சொல்லுது, எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல பதினாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் பிரசங்கத்தை மாத்திட்டாரு. வாசிங்க சீக்கிரம்.
அவர்கள் எல்லாரும் தங்கள் நரகலான விக்கிரகங்களை
அவர்கள் எல்லாரும் நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி
பின்பற்றி என்னை விட்டு பேதலித்து போனார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
பேதலித்து போனார்கள். ஆ, ஆறாம் வசனம்.
ஆகையால் நீ இஸ்ரவேல் வம்சத்தாரை நோக்கி, திரும்புங்கள், உங்கள் நரகலான விக்கிரகங்களை விட்டு திரும்புங்கள், உங்கள் சகல அருவருப்புகளையும் விட்டு விட்டு உங்கள் முகங்களை திருப்புங்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் உரைக்கிறார்.
ஆகையால் நோக்கி திரும்புங்கள், நரகலான விக்கிரகங்களை விட்டு திரும்புங்கள், உங்கள் சகல அருவருப்புகளிலிருந்தும் விட்டு திருப்புங்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நரகலான விக்கிரகங்களை விட்டு திரும்புங்கள், அருவருப்பை விட்டு திரும்புங்கள்.
திரும்புங்கள்.
ரெண்டாவது நரகலான விக்கிரகம். ஆண்டவரை தவிர எதையெல்லாம் நீங்க மேன்மையா கருதுறீங்களோ அதெல்லாம் விக்கிரகம் தான். நீங்க கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, நான் சிலையை பார்த்து கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எதெல்லாம் கர்த்தரை விட எனக்கு மேன்மையா தோன்றுகிறதோ அதெல்லாம் உன் வாழ்க்கையில விக்கிரகம் தான். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப அப்படிப்பட்ட ஆசை நமக்குள்ள வே-, இங்க வந்து போனோம், வேறொரு ஆசை இல்லை ஏசப்பா உம்மை தவிரன்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நமக்கு இருக்க ஆசைகள் இருக்கு, பிள்ளைகள் மேல ஆசை இருக்கும், கணவன் மேல ஆசை இருக்கும், மனைவி மேல ஆசை இருக்கும், பெற்றோர் மேல ஆசை இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனாலும் முதலாவது தேவனை நம்ம அதிகமாய் முன் முன் வைக்கும் போதுதான் நம்ம அசைக்கப்படுவோம்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? இன்னொரு வசனம் மாத்திரம் சொல்லிட்டு நான் நேரா கடந்து போறேன். ம், எசேக்கியேல் முப்பத்தி மூணு பதினொன்னு வாசிக்கும் போது வேகமா வாசிங்க.
பிழைக்கவே பிழைப்பாய் என்று நான் நீதிமானுக்கு சொல்லும்போது அவன் தன் நீதியை நம்பி அநியாயம் செய்தால் அவனுடைய நீதியில் ஒன்றும் நிலைக்கப்படுவதில்லை.
பிழைக்கவே பிழைப்பா என்று நான் நீதிமானுக்கு சொல்லும்போது அவன் தன் நீதியை நம்பி அநியாயம் செய்தால் நிலைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா சொல்லுவோமா? நம்மளாம் நீதிமானா இருக்கிறோம், இயேசுவின் பிள்ளையா இருக்கிறோம். ஆனா நாம் அநீதி செய்தா அதையும் கர்த்தர் விசாரிக்கிறவராக இருக்கிறார். அதனால தயவு செய்து சொல்றேன், இந்த நாள் பார்க்கறது, நேரம் பார்க்கறது, குறி கேட்கறது, அஹ், ஜோசியம் பார்க்கறது, அதை செய்யறது, இதை செய்யறது, யாராவது அப்படி பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா தயவு செய்து விட்டுருங்க. ரெண்டாவது, நம்மை விட அதிகமா வேற யாரும் என்ன செய்யுதுங்க நேசி, இயேசு விட நான் வேற யாரும் அதிகமா நேசிக்காதீங்க, அது விக்கிரகமா மாறி போயிடும். மூணாவதாக நான் திரும்பவும் சொல்றேன், தப்பியோ தவறியோ நல்ல பெந்தகோஸ்தே உபதேசத்துல இருக்கிறோம். கர்த்தர் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோட தொழுது கொள்ளணும். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த வார்த்தை மாத்திரம் உனக்குள்ள இருந்தா அதுதான் தேவன், அதுதான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா சொல்லுவோமா? நீ ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற ஜெபம் தான், மற்றபடி எந்த விக்கிரகத்தையோ மற்ற காரியம் உள்ள என்ன பாக்குறீங்களா, எதுவுமே வைக்காதபடிக்கு தேவ சமூகத்திலே கர்த்தர் ஆவியாய் இருக்கிறார். என் ஜெபத்தை அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். இந்த வசனம் என்னை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. இதை மாத்திரம் பண்ணுங்க. இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னு பெரியவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இதுக்கெல்லாம் பெரியவங்கெல்லாம் கிடையாது. பைபிள் என்ன சொல்றதோ அதுபடி செய்யணும். அல்லேலூயா சொல்லுவோமா? என்னை விட ஒரு தாத்தா ஒருத்தர் கேட்டார் ஒரு கேள்வி, கிறிஸ்தவர் தான் அவர். நான் சொன்னேன், நீங்க சொன்னா நான் கேட்க மாட்டேன், பைபிள் என்ன இருக்குதோ அதான் கேட்பேன்னு. உன் மனைவி என்ன செய்யணும், நீ சகோதரின்னு கூப்பிடணுன்றாரு. சிஸ்டர் கூப்பிட முடியும் அவங்கள. அப்புறம் என்ன பண்ணுங்க, உங்கள் பிள்ளைகள்லாம் பிரிச்சுட்டு ஒரு இடத்துல போய் சே-, சேர்த்து விட்ருங்க. நீங்கள் ஒரு பக்கம் போயிடுங்க, உங்கள் மனைவி ஒரு பக்கம் போயிடுங்க. இனிமேல் உங்கள் மனைவி உங்களுக்கு சகோதரினாரு. நான் சொன்னேன், ஏங்க சின்னதுலேருந்தே மாமா மாமான்னு கூப்பிட்டுங்கிறாங்க என்ன, இப்போ போய் என் சகோதரின்னு கூப்பிட்டா ரொம்ப அடிக்க வந்துடுவாங்க என்னென்ன. அப்புறம் நான் கேட்டேன், பைபிள் அது மாதிரி போட்டிருக்குதான்னு கேட்டேன். பைபிள் அது போட்டிருக்குதா? ஊழியத்தை ஆரம்பித்த பேதுரு, யாக்கோபு எல்லாம் எல்லாமே முக்கால்வாசி பேர் கல்யாணம் ஆனவங்க. அல்லேலூயா சொல்லுமா? மனைவியோடு ஊழியம் செஞ்சவங்க, அதுதான் சேஃபு. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்புறம் கேள்விப்பட்ட நீ தான் கேட்குறேன்னு நான் சொல்லிட்டு இப்படியே சொன்னேன், உன் பேச்சை நான் கேட்க மாட்டேன், கர்த்தர் சொல்றதை நான் கேட்பேன், என் பேச்சு கூட கேட்காதீங்க, ஆண்டவர் என்ன சொல்ல அதை கேளுங்க. அப்போ ஆண்டவர் சொல்ற ஆவியோடும் அவங்க சொல்றாங்கல்ல, நாங்க எங்க மலையெல்லாம் நாங்க போய் தொழுது கொள்றோம், நீங்க எங்க தொழுது கொள்ளலாம்? அப்ப சொல்றார், பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. ஆண்டவர்கிட்ட கேட்கறாங்க அந்த ஸ்திரீ, நாங்க எப்படிங்க தொழுது கொள்ள முடியும்? பிதாவை உங்க வீட்டு பாத்ரூம்ல போய் நீ முட்டி போட்டு ஜெபம் பண்ணா கூட கர்த்தர் அங்க வருவார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. வேற்று மதத்துல இப்ப ராஜஸ்தான்காரங்க, முஸ்லீம்ஸுங்க நிறைய பேர், நிறைய லேடிஸ் சொல்ற சாட்சி நான் கேட்டிருக்கிறேன். ஷவரை திறந்து விட்டுட்டு, ஆ, தண்ணி பக்கெட்டியை பிடிக்கிற மாதிரி சர்றன்னு சத்தம் போட்டுட்டு அதுல ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க இயேசுவை நோக்கி. ஆனா இன்னைக்கு நமக்கு நல்லா ஃப்ரீயா ஆண்டவர் நேரம் கொடுத்திருக்கிறாரு, இடம் கொடுத்திருக்கிறாரு, வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு. ஆனா நமக்கு ஜெபிக்கத்தான் நேரம் இல்லை. நான் திரும்ப சொல்றேன், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, முதலாவது அருவருப்பை விட்டு மனம் திரும்புங்க. ரெண்டாவது விக்கிரகத்தை விட்டு நீங்க என்ன செய்யணும்? மனம் திரும்பணும்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? கடைசியா யோனா புஸ்தகம் மூணாம் அதிகாரம் எட்டு, ஆ, ஏ-, ஆறு ஏழு எட்டு வாசிக்கும் போது ஒரே ஒரு காரியத்தை ஜனங்க பண்ணாங்க. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வாசிங்க அந்த வசனத்தை.
யோனா யோனா ஆ
இந்த செய்தி நினிவேயின் ராஜாவும் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து எழுந்து
ஐடியில போது சிங்காசனத்தை விட்டு எழுந்துட்டான். இப்ப யாரோ ஒருத்தர் பாஸ்டருங்க யாரும் ஜெபம் பண்ணும்போது சொல்றாங்கம்மா, உனக்கு விரோதமா இப்படிப்பட்ட ஒரு கட்டு இருக்குது, நீ என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணுமா, இல்லை உனக்கு விரோதமா போராட்டம் இருக்குது, நீ ஜெபம் பண்ண சொல்லி சொன்னாங்கன்னா அவர் என்னமோ சொல்லிட்டு போனார் அல்ல. நீ இன்னும் அதிகமாக தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் உனக்கு பெரிய விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். நான் வசனம் சொல்லிட்டு பாருங்க, இந்த ராஜா கேள்விப்பட்ட சொல்றான், இன்னும் நாற்பது நாட்களிலே இந்த நினிவே பட்டணம் அழிய போது சொன்ன உடனே இந்த ராஜா சிங்காசனத்தை விட்டு எழுந்திருந்து
தான் உடுத்தியிருந்த உடுப்பை கழற்றி போட்டு ரெட்டுடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான்.
கழட்டி போட்டு ரெட்டெடுத்து கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான்.
மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக நினிவேயில் எங்கும் மனுஷரும்
மேலும் ராஜா பிரதானிகளும் ஆ, கட்டளையாக, ஆமென், நல்லா கவனிங்க வார்த்தையில, மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும்
மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியை தம் தம் கைகளிலுள்ள கொடுமையும் விட்டு திரும்பவும் கடவார்கள்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆமென் ஆ கொடுமையை விட்டு திரும்பவும் கடவார்கள்.
யாருக்கு தெரியும் நாம் அழிந்து போகாதபடி ஒருவேளை தேவன் மனஸ்தாப மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று.
யாருக்கு தெரியும் நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு நம் உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த ராஜா சொல்லிட்டான், நம்ம மேல நியாய தீர்ப்பு வந்தாச்சு, இனி வேற வழி இல்லை. ஆடு மாடு குழந்தை குட்டி எல்லாமே ஃபாஸ்டிங் போடுவோம், எல்லாம் ரெட்டெடுத்துவோம், எல்லாம் தேவனை நோக்கி நம்ம பண்ணுவோம், நம்ம செஞ்ச பாவத்தெல்லாம் அறிக்கையிடுவோம், நம்ம மீறுதெல்லாம் அறிக்கையிடுவோம், எல்லாத்தையும் விட்டு மனம் திரும்பி நம்ம ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். யாருக்கு தெரியும், ஒருவேளை ஆண்டவர் உக்கிரத கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார். அதே மாதிரி திரும்பிட்டார் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் பார்த்தாரு, எல்லாமே உபவாசம் இருக்குது, மனசு வேதனை ஆயிடுச்சு. சொல்லிட்டாரு யோனா கிட்டப்பா வேணாப்பா, இந்த ஜனத்தை நான் அழிக்க விரும்பல. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேரை கர்த்தர் அன்னைக்கு கிருபையா பாதுகாத்தார். ஆனா இன்னைக்கு கிருபையின் பாடுறோம், கிருபை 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 கிருபை. நான் இல்லை, என் பலன் இல்லை, என் தாளந்து இல்லை, எல்லாம் கிருபை கிருபை கிருபைன்னு பாடுறோம். ஆனா ஆண்டவர்கிட்ட கிருபை நம்ம கேட்கல. அல்லேலூயா சொல்லுவோமா? கிருபை தானே அது. படிக்கல, எழுத, எல்லாம் இங்கே எத்தனை பேர் டிகிரி முடிச்சுக்கிறீங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ரைட்டு. நிறைய பேர் இருக்கிறீங்க டிகிரி முடிச்சவங்க. ஆனால் நிறைய பேர் இப்போ இப்போ ஒன்று டிகிரி முடிக்காதவங்களா அவங்கள வெளியே வச்சிடலாமா? அதனால தான் அதான் கிருபை. உங்களை விட அவங்க அதிகமாக என்ன செய்வாங்க, கிருபை செய்யும்படியாக கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆ, படிக்கலை, உயரலை, ஆனாலும் வாழ்கிறேனே. ஏ, ஏ, ஏ. சொல்லுங்க சொல்லுங்க. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாலந்து இல்ல, எல்லாம் கிருபை. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாலந்து இல்ல, எல்லாம் கிருபை. ஓ கிருபை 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 கிருபை, எல்லாம் கிருபை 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 கிருபை. அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது, வியாதிகளும் மாறுது. ஏ ஏ ஏ. ஆ. நான் தான் வெளியில ஏ, ஏ, ஏ. கிருபை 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 கிருபை. அல்லேலூயா. ஏன்னா எப்பயுமே பழைய பாட்டை ரிவைஸ் பண்ணணும். நீங்கள் அப்படியே மறந்துடுறீங்க, அதனால் நானும் மறந்துட்டேன். ரைட்டியா சொல்லுவோமா? அப்போ நாம் ஜெபம் பண்ண அற்புதம் நடக்குது. ஏன்? ஆண்டவருடைய கிருபை. அவர் யாரையும் இவர் படித்தவன் படிக்காதவன் அதெல்லாம் பார்க்கல. தேவ கிருபை என்பது எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு காரியம். எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவர் பெரிய விடுதலை கொடுத்துட்டாரு. இரண்டாவதாக ஏன் நம்முடைய காரியம் மாற்றப்படலைன்னா, அதனால சொல்ல, முதல்ல நம்ம மனம் திரும்பல. ரெண்டாவது ஒரு காரியம் மாத்திரம் சொல்லிடுறேன், கரெக்டாக பத்தரைக்குள்ளே முடிச்சிடுவேன், பத்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கூட முடிச்சிடுவேன். ரெண்டாவது ஒரு காரியம் என்னன்னா, வேதம் சொல்லுகிற நீதிமொழி புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனத்தை வாசிங்களேன். ரெண்டு காட்டு மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். நீதிமொழி ஒன்று முப்பத்தி மூணு வாசிங்க.
எனக்கு செவி கொடுக்கிறவன்
எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான்.
அவன் விக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான்.
என்ன வந்தாலும் சரி, எங்க குண்டு போட்டாலும் சரி, எங்க பண்ணாலும் சரி, அவன் அதை பத்தி கவலைப்படவே. கொரோனா வந்தா கூட சில பேர் மு-, முகமுடி போடாம சுத்திங்கிற ஆள்லாம் நான் பார்த்தேன். அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது பாஸ், என்ன ஊசியே போடல, நான் டபாஞ்சிட்டேன்றாங்க. நம்ம பயந்து போய் ஊசி போட்டுன்னு வந்தோம். நான் யோசிக்கிறேன், இவங்கெல்லாம் பாரு, அப்போ அவங்க தான் உண்மையான விசுவாசம் போலுது. சில பேர் ஊசியே போடல தெரியுமா உங்களுக்கு, கோவாக்சின்னு சொன்னா குடிச்சு போயிடுவாங்க. ஹல்லேலூயா. அவன் சொல்றா, கேட்டா சொல்றாங்க, நம்ம கிட்ட அதெல்லாம் வராது பாஸ்டர், எந்த கிருமியும், கர்த்தர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். நான் யோசனை பண்ணேன், அப்பா எவ்வளோ பெரிய விசுவாசப்பா நீங்க. அப்ப என்னன்னா, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ, இந்த வசனத்திற்கு இந்த வார்த்தைக்கு யாரெல்லாம் செவி கொடுக்கிறார்களோ அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கிரமின்றி, ஆமா, எந்த ஆபத்து இல்லாம இந்த உலகத்திலே வாழும்படியாய் கர்த்தர் செய்வார். வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல், ஆமா, எந்த ஆபத்து வந்தாலும் சரி, ம், என் கூட கர்த்தர் இருக்கிறார், என்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நான் இழந்து போனதை கர்த்தர் திரும்ப தருவார். நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன், நீங்க இழந்து போனதெல்லாம் கர்த்தர் டபுள் மடங்கா கொடுக்க போறாரு. அந்த நேரத்துல ஆமென், ஆமென். அதுக்கப்புறம் அதை குறித்து நீங்க ஜெபம் பண்ணீங்களா எனக்கு தெரியல. அதை சொல்லி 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 ஜெபித்து கொண்டே இருக்கணும். ஏன்னா செவி கொடுக்கும்போது ஆண்டவர் உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். இந்த ஒன்று சாமுவேல் புஸ்தகத்துல மூணாம் அதிகாரத்துல ரொம்ப எனக்கு பிடிச்ச வசனம் இது. மூணு ஏழுல இருந்து நீங்க வாசிக்கும் போது வேகம் வாசிங்க, மூணு நாலுல இருந்து வாசிங்களேன். ரொம்ப அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார்.
அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். அதற்கு அவன், இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியினிடத்தில் ஓடி, இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரோ என்றான்.
ஆமென். இருக்கிறேன் என்று சொல்லி ஏழு இடத்துல ஓடி, இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீங்களா?
அதற்கு அவன், நான் கூப்பிடவில்லை, திரும்பி போய் படுத்துக்கொள் என்றான்.
ஆமென். நான் கூப்பிடல, நீ திரும்பி போய் படுத்துக்க. நல்லா கவனிங்க, அந்த எஜமான் எப்ப நம்மளை கூப்பிடுவாரோ என்று சொல்லி அவன் செவி ஆயத்தமா இருந்துச்சு. நீங்க கூட ஜெபத்துல எப்ப கர்த்தர் என் கூட பேச போறாரு சொல்லி ஆவலா இருக்கணும். ஜெபம் பண்ணிட்டு உடனே எழுந்து போயிடக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி, ஆண்டவர் என்னோடு பேசும், நீ பேசுகிற தேவன், நீ பேசாத கல்லோ மரமோ அல்ல, நீ என் கூட பேசுற தெய்வம், என் கூட பேசுங்க ஆண்டவரேன்னு சொன்னீங்க கேட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாய் தேவ சத்தம் கேட்கும். அல்லேலூயா சொல்லுவோமா? அவன் பாருங்க, ஆண்டவர் முதல்ல கூப்பிடுறாரு, நேரா ஏலிக்கிட்ட ஓடுறான். ஏன்னா ஏலி தான் நம்மளை கூப்பிட்டுருப்பாரு சொல்லி அந்த நைட்ல ஓடுறான். அவர் சொல்றாரு, நான் கூப்பிடலப்பா, நீ போய் படுத்துக்கன்றார். ரெண்டாவது
மறுபடியும் கர்த்தர் சாமுவேலை சாமுவேலை கூப்பிட்டார்.
மறுபடியும் கர்த்தர் சாமுவேலை நோக்கி கூப்பிட்டார்.
அப்பொழுது சாமுவேல் எழுந்திருந்து ஏலியிடத்தில் போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான்.
அப்பொழுது சாமுவேல் எழுந்திருந்து ஏலிடத்துல போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான்.
அதற்கு அவன், என் மகனே, நான் உன்னை கூப்பிடவில்லை, திரும்பி போய் படுத்துக்கொள் என்றார்.
அது அவன், மகனே, நான் கூப்பிடலப்பா, இப்ப திரும்பி போய் படுத்துக்கன்னு சொல்றான்.
சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான்.
ஆ, கர்த்தர் இன்னும் அதனால தந்து கர்த்தர் கூப்பிடுது நம்மளுக்கு கேட்கல. சாமுவேல் யாரு? குழந்தைய பெரிய ஆளா? சின்ன பையன். அவனுக்கு யார் கூப்பிடுறாங்கன்னு சில இடத்துல ஆண்டு உங்களை கூப்பிட்டுருப்பாரு, உங்களுக்கு தெரியாது. அல்லேலூயா சொல்லுவோமா? சில இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுத்துருப்பார். இப்போ ஒரு சிஸ்டர் வந்தாங்க சர்ச்சைக்கு. அவங்க சொல்லிட்டாங்க, பாஸ்டர் என்ன ஆண்டவர் சுவிசேஷ ஊழியத்திற்காக அழைக்கிறார், நான் சுவிசேஷ ஊழியம் செய்ய போகிறேன் பாஸ்டர். எதனால அழைச்சார்? வசனத்தை காட்டுங்கன்னு ரெண்டு மூணு வசனத்தை கொடுத்தாங்க. ரைட்டு, ஒரு நாள் ஆயத்தம் பாருங்க, நான் ஜெபம் பண்ணுறேன். சு சுவிசேஷ ஊழியம் இன்னும் பயங்கரமான ஊழியம், பாஸ்டர் ஊழியமாக நாங்கள் சபையில் நடத்துகிறோம். சுவிசேஷ ஊழியம் நீங்கள் தான் என்ன செய்யணும், ஆத்துமாக்களை ஜனங்களை ஆதாயப்படுத்துறவங்க. அதான் ஆண்டவர் சொன்ன, உலகமெங்கும் போய் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளும் சுவிசேஷத்தை அறிவிங்கள்ன்றார்.
உலகமெங்கும் புறப்பட்டு போகிற ஊழியம் அதுதான். எல்லாரையும் போய் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு சொல்ற ஊழியம் தான். நிறைய இடத்துல அடி வாங்குற ஊழியம் அதுதான். ஆனா இப்படியெல்லாம் செய்யறவங்களுக்கு தான் ஆண்டவர் தீர்க்க தரிசன வரத்தை கொடுப்பார், ஆவிகளை பகுத்தறிய வரத்தை கொடுப்பார், அந்நிய பாஷையை வியாக்கியானம் பண்ற வரத்தை கொடுப்பார். அதனால அந்த சிஸ்டர் சொன்னாங்க, பாஸ்டர் முப்பதாம் தேதி வந்தேன், நான் உபவாசத்தோடு இருந்தேன், கர்த்தர் எனக்கு ஊழியத்தை ஆயத்தப்படுத்தி வைத்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த நாள்ல வந்து ஒருத்தர் ஊழியத்துக்குன்னு ஒப்பு கொடுக்குறாங்க. இல்லையா சொல்லுவோமா? அதனால கர்த்தர் பேசுறத அறியாம இருக்கக்கூடாது. கர்த்தர் தான் பேசுனார்னு அறிந்து கொள்ளணும். பிசாசும் பேசுவான் சில நேரத்துல, அறியாது இருந்தா. அடுத்த வசனம் வாசிமா சீக்கிரம்.
கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார்.
மறுபடியும் மூன்றாவது தடவை சாமுவேல் என்று கூப்பிட்டார்.
அவன் எழுந்திருந்து ஏலியிடத்தில் போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான்.
அவர் எழுந்திருந்து போய் என்றான்.
அப்பொழுது க- க- கர்த்தர் கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல் கேட்கிறேன் என்று.
அப்பொழுது கர்த்தர் ஆ ஆமென் ஆ நீ போய் படுத்துக்கொள், கூப்பிட்டால் ஆ ஆமென் சொல்லும் அடியேன் கேட்கிறேன். நல்லா கவனிங்க. அதுக்கப்புறம் சாமுவேல் தீர்க்கதரிசியோட வாழ்க்கையை மாற்றி. அந்த ஏலியை குறித்து, ஏலியின் குடும்பத்தை குறித்து யார்கிட்ட பேசுறாரு? சாமுவேல்கிட்ட பேசுறாரு. நீ சொல்லிடுப்பா. அவன் ஏலி சொல்றான், உண்மையை சொல்லு, கர்த்தர் என்ன சொல்றாரு உண்மையான அவருக்கு தெரியும். அவன் பிள்ளைங்க சாட்சி இல்லை, பிள்ளைங்க கீழ்படியில சாட்சி இல்லை.
பாவம் செய்கிறான்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப ஏலி ரொம்ப வேதனையோடு கேட்கிறாரு. அப்ப சாமுவேல் சொல்ல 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 ஏலிக்கு பயங்கரமான வேதனை உண்டாகிறது. ஆனா வேதம் சொல்லுகிறது, சாமுவேலுடைய ஒரு வார்த்தை கூட தரையில வீணா விழல. அப்ப என்னன்னா, ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவருக்கு செவி கொடுத்தீங்கன்னா, கர்த்தர் சொல்றதை கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ற வார்த்தை அப்படியே தீர்க்க தரிசனமாய் மாறும். அல்லேலூயா சொல்லுவோமா? சில பேர் கூப்பிட்டும் வராம இருக்கிற ஆள் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன கர்த்தர் கூப்பிட்டாரு, ஆனா எப்படி வரத்து நான் எப்படி வரத்து நாலஞ்சு பேர் கூப்பிட்டுக்கணும் வா, போலீஸ் கீலீஸ்லாம் வச்சுக்கிட்டு பந்தோபஸ்தோட வா. கர்த்தர் கூப்பிட்டா ஒப்பு கொடுத்துடணும். அதனால தான் சில பேர் பிரச்சனை. சில பேர் சொல்லுவாங்க, நான் கிறிஸ்தவ மாப்பிள்ளை தான் கட்டிக்கலான்னு இருந்தேன் பாஸ்டர், திடீர்னு என்ன ஆயிடுச்சு, மாறிடுச்சு. சில பேர் சொல்லுவாங்க, நான் கிறிஸ்தவ பெண்ணு தான் கட்டிக்கினேன்னு இருந்தேன், ஆனா இவங்க கொடுத்த ப்ரெஷர் தாங்க முடியாம ஸ்டவ்வில் தான் இது என்னது, கேஸ் இது குக்கரா, குக்கரில் தான் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். நம்ம யார் ப்ரெஷர் கொடுத்தாலும் சரி, இயேசு என் கூட பேசு. தயவுசெய்து வாலிப பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், கர்த்தர் உங்ககிட்ட பேசுனா சில காரியங்களை செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. கர்த்தர் இப்போதும் பேசுகிறவராக இருக்கிறார், எப்போதும் உங்க கூட பேசி கொண்டிருக்கிறார். நான் எடுத்த வசனம் வேற. முதலாவது மனம் திரும்புன்னு சொல்லிட்டார். அருவருப்புகளை விட்டு மனம் திரும்பு. இன்னைக்கு ஏதாவது அருவருப்பான காரியம் உங்க வாழ்க்கையில காணப்பட்டால், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருவருப்பை விட்டு இன்றைக்கு மனம் திரும்புங்கள். ரெண்டாவதாக விக்கிரகத்தை விட்டு என்ன செய்யுங்க, மனம் திரும்புங்கள். ஏன்னா உங்களுக்குள்ளே உலாவி உங்கள் தேவனாய் இருக்கிறேன்றார். உனக்குள்ளே உலாவுகிறார் அவர் ஆண்டவர். உலாவுகிற தேவனை நீ திரும்ப திரும்ப பின்னுக்கு தள்ளிட்டு நீ மற்ற காரியங்களுக்கு விக்கிரகத்தை காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொன்னா நீ தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லி தைரியமா தேவ சமூகத்தில் நிற்க முடியாது. பிசாசுக்கு முன்னாடி நிற்க முடியாது நீ. அல்லேலூயா சொல்லுவோமா? பிசாசுக்கு தெரியும் நீ என்ன காரியம் பண்றேன்ட்டு. மூணாவதாக சொல்றேன், நீங்க அவருக்கு செவி கொடுங்க. அவர் செவி கொடுத்தா அவன் சொல்றான் பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அனல் மூண்டது, அக்கினி மூண்டது, அப்போது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன், கர்த்தாவே நான் எவ்வளவு நிலையற்ற என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு எவ்வளவு என்பது எனக்கு தெரிவியும். அல்லேலூயா சொல்லுவோமா? கடைசியாக ஒரு வசனத்தை மாத்திரம் வாசனேன். வேஷமாகவே மனிதன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள் என்று அறியாதிருக்கிறான். இதுதான் இங்க நடந்து கொண்டிருக்குது. எல்லா இடத்துலையும் இதான் நடக்குது. இதெல்லாத்தையும் களைஞ்சிடுங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, நான் எல்லாவற்றையும் விட்டு மனம் திரும்புறேன் ஆண்டவரே, கோபத்தை விட்டு மனம் திரும்புறேன், கெட்ட வார்த்தைகளை விட்டு மனம் திரும்புறேன், என் உள்ளத்தில் இருக்கிற எல்லா விதமான கேவலமான சிந்தனையெல்லாம் என்னை எடுத்து போடும், என்னை பரிசுத்தவானாய் மாற்றும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போறார். சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேற போகுது. உண்மையிலே மீட்டு கொண்டவர் நீங்களா தான் இருப்பீங்க. கர்த்தர் வரும்போது தைரியமா ஏசப்பா வரட்டும், இப்ப வரட்டும், என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் பார்க்கும்படி ஆயத்தமாக இருக்கிறேன், காத்திருக்கிறேன் என்று சொல்லி தைரியமாய் சொல்லும்படி கர்த்தர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கண்களை மூடுவோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆஸ்வதிக்கப்பட்டதான அந்த அருமையான கால வேளைக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலே நாங்கள் கர்த்தாவே எங்களுடைய அருவருப்பான காரியத்தை விட்டு மனம் திரும்பினால் நாங்கள் இனி அலைந்து திரிவதில்லைன்னு சொன்னீங்கப்பா. எங்களை வெண்கல அலங்கமாய் வைத்திருக்கிற ஆண்டவரே, சத்துருக்கள் எவ்வளவுதான் எங்களோடு கூட போராடினாலும் நீர் எங்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே உமக்கு மாத்திர செவி கொடுக்கிற தேவ பிள்ளைகளாய் எங்களை மாற்றும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் மீறுதல்களை விட்டு நாங்கள் மனம் திரும்ப எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் அக்கிரமம் விட்டு எங்களை மனம் திரும்ப உதவி செய்யும். எல்லாவற்றையும் விட்டு மனம் திரும்பி ஒரு புதிய சிருஷ்டியாய் எங்களை காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. உமையே நாம் நோக்கி பார்க்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும். தாழ்த்தி வெறுமையை கூப்பிடுக்கிறோம். இயேசு நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் பாட.